அவங்களுக்குள்ள போட்டி போட்டி.
போட்டி. ஆ போட்டிலாம் கிடையாது, பேசிங்கிறாங்க.
ஆ ஆ ஏ போட்டா போட்டிடா.
ஆ போட்டிலாம் இல்லை, அதான் அதை தான்.
ஆ சரி.
அதனால பேசிங்கிறாங்க அவங்க. நீ சாமாதிக்கானா நான் சாமா, நீ புத்திசாலியா நான் புத்திசாலியா அப்படின்னு பேசிங்கிறாங்க.
ஆ ஏன் என்னன்னு?
ஒருத்த ஏன்னா டேய் நான் தானா புத்திசாலி, நான் தானா சாமாத்திக்காரன், உலகத்துல என்ன மாதிரி சாமாத்திக்காரன் எவனும் இருக்க மாட்டான்டா, என்ன மாதிரி புத்திசாலி எவனும் இருக்க மாட்டான்டா அப்படின்னு.
ஆ
சரி பார்க்கலாம்டா நானுங்க. ஒரு பீர் எடுத்தான், மட்ட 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 மட்டன்னு குடிச்சான், சிக்கன் பேத்து எடுத்தான், கடிச்சான், குடுக்குன்னு வாங்கினான்.
ஆ
ஒரு ஆலமரம் பெருசாச்சு, எட்டு வச்சான், ஆலமரம் அப்படியே சாயுது, மொட்டை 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 மொட்டைன்னு சாயுது.
ஐயோ
உடனே மூக்கலக்கிற மயிர் பிடிங்க அப்படியே முட்டு குத்தும், ஆலமரம் அப்படியே நின்னுங்குது.
ஏய் என்னடா அதுலயா?
ஆமா மூக மயிர் பிடிங்க அப்படியே முட்டு குத்தும்.
உண்மையாவா?
குத்து சொல்றான், டே நான் தானா புத்திசாலி சாமாத்திக்காரன் பாருங்கடான்றான்.
எம்மா
இன்னொருத்த ஏன்னா நீ என்னடா புத்திசாலி, நீ என்ன சாமாத்திக்காரன், நான் தானா சாமாத்திக்காரன். அவன் ஏன் தான் ஒரு பீர் எடுத்து மடமான்னு குடிச்சான், சிக்கன் பேத்து எடுத்து கடிச்சான், முடுக்குன்னு ஓடினான்.
ஆ
இந்த கையில பத்து பனை மரம், அந்த கையில பத்து பனை மரம் பிடிங்க அக்கலை வச்சு ஓடிங்க.
எம்மா
ஆ அவன் சொல்றான் நான் தானா சாமாத்திக்காரன்றான். இன்னொருத்த ஏன்னா நீ என்னடா சாமாத்திக்காரன், உலகத்துல நான் தான் புத்திசாலி, நான் தானா சாமாத்திக்காரன்.
ம்
அவன் அவன் ஏன் தான் அவன் பீர் அடிச்சான், சிக்கனை கடிச்சான், குடுக்குன்னு நான் கடல் தண்ணி ரெண்டு கையில வாரிமா,
ஆ எம்மா கடல் தண்ணி வா.
ரெண்டு கையில வாரி போறான். இன்னொருத்த ஏன்னா நீங்களா என்னடா சாமாத்திக்காரன், உலகத்திலே நான் தான்டா சாமாத்திக்காரன். எழுந்தான் அவன் மடமான ஒரு பீர் குடிச்சான், சிக்கனை கடிச்சான், இந்த உலகத்தை அப்படியே பாயா சுத்தி அக்கலை வச்சுன்னு ஓடிங்கிறான்.
ஆ என்னடா
இதுல யார் சார சாமாத்திக்காரன், யார் புத்திசாலின்னு சொல்லு.
இப்ப என்ன கேக்குற?
ம் காலைல எட்டு மணி ஆமா இல்லை சொல்லு, வேலைக்கு போகிறவங்கள நிறுத்திடுறேன், ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏ அப்படி இல்லடி தங்கம். ஏய் அதுக்கு இல்லடா, கொஞ்சம் வெயிட் பண்ணுனா கொஞ்சம் கா ஆ வேற புரியல.
ஆ இல்லை டாவா மரியாதை வேணாம், லேபர், ஐ மீன் லேபர், மரியாதை கொடுங்க, மரியாதை கொடுங்க.
லேபர் அண்ணா அதுக்கு என்னன்னு கூப்பிடணும்?
இல்லை வேலை வாங்க சார், வேலைக்கார சார் வாங்க சார்,
வாங்க ஐயா. சார் அது சாரு சாரு
நாங்களாம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ம் இல்லைம்மா கரெக்டு, நீங்கள் சொன்னது கரெக்டுமா.
என்ன சொன்னாங்க?
யாருக்கு தெரியும்?
ஏய் என்னடா என்ன குழப்பத்துல விடுற?
நான் ஏன் கோயம்புத்தூர் விட்டான் சொல்லு, நாலு பேர்ல யார் புத்திசாலி?
நாலு நாலு பேர்ல
ஆ ஆளை மாத்த எட்டு வச்சு மூக்கு உலகிற மயிறு பிடிங்க விட்டானே அவன் பெரிய ஆளா புத்திசாலியா? இல்ல இந்த கையில பத்து பணம் அந்த கையில பத்து பணம் பிடிங்க அக்கலை வச்சு ஓடினானே அவன் புத்திசாலியா? இல்ல கடலு தண்ணி ரெண்டு கையில வாரி போனான் அவன் புத்திசாலியா? இல்ல இந்த பூமியை பாயா சுத்தி அக்கலை வச்சு போனான் அவன் புத்திசாலியா? சொல்லு, உக்காந்து சொல்லு. நீ
எனக்கு யார் தெரியுமா?
யாரு?
ஆனா கொஞ்சம் அமைதியா இருக்க. நாங்க எனக்கு வந்து இந்த மூணாவதா சொன்னப்ப இந்த கடல் தண்ணியே ரெண்டு கையால வாரி போறாங்கல்ல அவங்கதான்.
ஆ ஆ அப்பப்பா இந்த கையில பத்து பணமா இந்த பையன் பணம் வர முடியுமா? அவன் ஆளை மத்த எட்டு வச்சான் அவன், பூமி பாயா சுத்தி அக்கல் வச்சு போனான் அவன்.
அதுவும் சாமர்த்தியம். ஏ என்ன
ஆனா ஒண்ணு, இதுல நாலு பேருமே புத்திசாலி கிடையாது.
வேற
இதுல புத்திசாலி யார் தெரியுமா?
யாரு?
இந்த கதை நான் சொல்லிங்கிற மாதிரி நான் தான் புத்திசாலி.
இதை விட புத்திசாலி இன்னொருத்தர் இருக்கிறாங்க.
யாரு?
இந்த கதையை நான் பொய் சொல்றேன்னு தெரிஞ்சு கேட்டுங்கிற பாரு, நீ புத்திசாலி. நம்மளோட புத்திசாலிக்கிறாங்க இவங்க தான்.
யாரு?
நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு பொய் சொல்றேன்னு தெரிஞ்சு கேட்டுக்கிறாங்க பாரு, இவங்க புத்திசாலி. ஆனா இந்த கதையில ஒரு மர்மம் ஒண்ணு இருக்குது, கண்டுபிடி.
புரியல. மர்மம் மீன்.
மர்மம் ஒண்ணு இருக்குது. ஆலமரம் கூட எட்டு வாதிக்கலாம், ஏன்னா சின்ன கண்ணுல எட்டு வாதிக்கலாம், கீழே சாயம் மூக்கலக்கார மயிர் பிடிங்கி வைக்கலாம்.
ஆ ஓகே. ஆ
அதுக்கப்புறம் பத்து பனை மரம் சொன்ன பணம் கிழங்கி பிடிக்கும் போகலாம். அது மாதிரி கடல் தண்ணி ரெண்டு கையில் அள்ளி போகலாம்.
கடல் தண்ணி எப்படி வாருவ?
கடல் தண்ணி இல்லைம்மா, தண்ணி ரெண்டு கையில் வாரி போகலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாரி போக முடியும். கடல் தண்ணி அங்கே தான் இருக்கும், இல்லை வாரி போகலாம்.
மொத்தமே இல்ல. ஆ
ஆனா இந்த பூமியை பாயா சுத்தி அக்கலை வச்சுன்னு போனான் பாரு, அங்கதான் யோசனை பண்ணணும் நீ.
எப்படி சொல்ற புரியல.
அவன் தான் பூமியை சுத்தி அக்கலை வச்சுக்கினானே, அப்ப அவன் எங்க நின்று இருப்பான்? யோசனை பண்ணு, கண்டுபிடிக்கணும். அதான் புத்திசாலி.
ஏ டாபர்,
தேவடியா அதான் சொல்லாத. டாபர்னா என்ன?
டாபர்னா செல்லமா கூப்பிடுறது.
கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர் மீனிங் ஆ கூட்டி கொடுக்குறவன்.
ஆ, யாரு கூட்டி விடுப்பான்? இந்த மேல பண்ணணும்ல அவங்களா?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
ஆ, அப்ப நீ தேடி என்ன நான் டாபர் கண்ணு சரியா வச்சு அட்டாட்டு விட்டு ரெண்டாவது பேர் என்ன நூறு ரூபா கிட்ட வர சொல்ற இருப்பா.
பிராஸ்டூட்னா தேவடியா அர்த்தம். யாரா?
ஏன் கூப்பிடுறாங்க? என்ன தேடி என்ன கூப்பிடுறாங்க? ஓ, நீ என்ன அப்பப்போ பார்க்க சொல்ல பார்க்க சொல்ல என் பொண்டாட்டி பாக்குற மாதிரியே இருக்குது.
ஏய் என்ன உடம்பு கல்யாணி பண்ணானா அப்புறம்
சாத்தியமா? ஐயோ, நீ கையாட்டு சொல்ல என் கூத்தியார் மெருகிற. ஐயோ ஐயோ, குடி சொல்ல என் மாமியார் மெருகிற.
ஆ இது பாப்ப.
ஐயோ ஐயோ, இப்பதான் பகுத்துட்டு பொண்டாட்டி மெருகிற.
ஏன்
இல்ல அவங்க கூட விட்டா வந்து அடிப்பான். கோலம் போட்டு நேரமா பாத்துக்கினே இருப்பான், வந்து அடிச்சு போவான். ஆனா அவன் வீட்டுக்கார சிரிச்சு கிடப்பான்.
ஐயா
அவன் சூப்பர் அவன்.
ஏ டாபர் டேய்
தேவையா? ஓ கம்முனு போடுமா அப்பால. ஆ ஓ, ஒன்று ஒன்று கேட்க தப்பா நினைக்க மாட்டேன். நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா?
என்னடி தங்கம்? இல்லையே.
எக்ஸசைஸ் பண்றியா?
ஆஹா
பார்த்தா அருணாட்டு மாதிரி தூக்கி நிக்கிறியாம்மா. உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாரி இருக்குது.
ஏன் கேரளா?
கேரளாக்கு போய்க்கிறியா? அங்கதான் ஒவ்வொரு எள்ளு இருக்குது, பஸ் இருக்கும்.
ம்
நான் கூட ஜிம்முக்கு போறேன், எக்ஸசைஸ் பண்றது ஒட்டி தான் வந்து.
உனக்கு இப்ப என்ன பண்ணணுன்ற? ஆ நான் சொல்றது செய்றியா?
என்ன என்ன பண்ண?
உனக்கு வரும்.
எக்ஸசைஸ் பண்ணுமா?
ஆஹா வேண்டாம்.
செங்கல் தூக்கணுமா? இல்லை வெயிட் எடுக்கணுமா? இல்லை எங்கன்னா போச்சு தொங்கணுமா?
ஏன்டா அதெல்லாம் ஏன் அங்க போச்சு தொங்குற?
அப்போ
ஏ நான் சொல்றது மட்டும் செய்.
சொல் சொல்.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கு உனக்கு வந்துடும். ஆமா.
ஊசி நிறைய எந்த பத்தி வந்தா?
ம் ஏன்னா
ஆடாப்பாங்களே, தெரிஞ்சிருந்தா நிறைய ஊசி வாங்கி வச்சிருந்துருங்க.
அது உனக்கெல்லாம் தர மாட்டாங்க.
ஏ அவங்க கூட உணவு இருக்குங்க.
ஆமா ஆமா.
ஏ ஜிக்க ஜிக்க ஜிக்க.
ஏ சி மேல வைக்காதடா.
அப்ப கே வைக்கிட்டா
ஏ அப்படி சிரிக்காதடா. என்னடா அவன் இரிட்டேட்டிங் ஆகுற மாதிரி சிரிக்கிறான்.
அவங்க சிரிக்கிறாங்கம்மா.
ஆ ஏன் என்னவா?
ஓ, அவங்க சிரிக்கிறாங்கம்மா. இல்ல இல்ல, அவங்க சிரிக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரியும் அவங்க ஏன் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன் ஏன் என்ன?
என்னத்துக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் என்ன?
வாய்க்கு சிரிக்கிறாங்க.
சரி, போனதெல்லாம் போகட்டும்.
யாரும் போல.
ஒரு மகாராணின்னு ஒரு மரியாதை பேசு. ஏ அவ்வளோலாம் வேணாம், லிமிட்டாவே இருந்துக்க.
ஆமா ஆ அது
ஆமா, எதுக்குன்னா நான் யாரு?
சொல்ல நீதான் சாரி நாட்டு மகாராணி.
இந்நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் நாள் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு எத்தனை தாரம்? ஸ்டெப்னியா?
ஆமா, அந்த வேலைக்கு போய் டயர் வச்சு ஒண்ணு உன்னா டைம் ஆச்சு மாதிரி ஸ்டெப்பினி.
ஏ அது வேற, நான் வேற.
ரெண்டு ஒண்ணு தான். அது டீசல் போடுறாங்க, உனக்கு சாப்பாடு போடுறாங்க. அது புகை விட்டுங்காடு. நீ அஞ்சு போண்டா சாப்பிட்டா வாசனை கபு கபு வந்து.
ஏ இங்க பாத்தியா, சொல்லி காமிச்சு பாத்தியா?
நான் எங்க சொல்ல, அஞ்சு போண்டா தன்னாலும் வந்துக்குது.
எங்க வீட்டுக்காரர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண காரணம் என்ன தெரியுமா?
தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் குழந்தை வெற்றெடுத்து விட்டு அவளை தெய்வமான அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவன் அடிக்க ரெண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஏய், தெய்வமாகி விட்டார்கள். வேற என்ன? ஓ ஓ போ போமா பாலா.
ஆமா, அவ எங்க போயிட்டா? ஏன்
அவளை கூப்பிட்டா என்ன கூப்பிட்டு மணி நேரம் பேசி ஆச்சுக்கிறா. போமா, நாட்டு மழை காரி முயிறாங்க.
ஏண்டா என்னமா
இந்த தேவடியா காலம் சரியில்லாத போது பொல்லை வச்சுட்டு அப்படின்னு காரி முயிறாங்க.
அப்படின்னா பண்றா?
அண்டா தண்ணி வைக்கிறாமா, ஒண்டியா குளிக்கிறாமா, மோப்போ தள்ளி வச்சுக்கிறான். மாடி மேல போய் நின்னுக்கிறான். கீழே போற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறான்.
கூப்பிடுறா அவளை.
ஏன் பத்தோ
அம்மா தஞ்சம் தாயே,
மோ, அவளை பார்க்காத, பார்க்காத, அவளை பார்க்காத, அவளை பாப்பா, அவளை நீ அவளை பார்க்காத. இங்க பாரு, ஓ இங்க பாரு,
தஞ்சம் தாயே,
மாவு இங்க பாருமா,
உந்தன் தாய்
அவளை பார்க்காத.
பாக்கல பாக்கல
சரணாகதி பத்மாவதி தஞ்சம்
மாவு
பாக்கலடா.
தாயே. அம்மா
உந்த தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
பார்க்காத அவளை, அவ கிடக்குறா.
தஞ்சம் தாயே,
பார்க்காத அவளை.
தாயே
மகையன் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா,
மகன் மேல் கோபமா, மகன் மேல் மனதாபமா.
மகன் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா, தஞ்சம் தாயே,
ஏன்னா போறா?
உந்த தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சம் தாயே.
அம்மா உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துக்கள் அம்மா.
எங்கடி வாழ்க்கை?
போடு விடாத, போடு போடு விடாத, நவுத்தாடா.
உடம்ப கட்ட
போடு, நவுத்து, போடு, போடு, நவுத்து.
போடுமா, என்ன விட்டா போடு. போடு ஆயா. ரெண்டு அடி. என்ன போடியா, யார் பார்க்கலாம் பரவாயில்ல போடு. ஆயா கம்முனு போடு, நோட்டியா கம்முனு ஆயா. போடு போடு, நானு ரெண்டு அடி ரெண்டு அடி.
அடா அவளை. அம்மா
ஐயோ எங்கம்மா, ஐயோ ஐயோ மானங்கட்ட பையா, அங்க நான் கை வச்சாரா கை வச்சாரா. ஐயோ ஐயோ அம்மா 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 அம்மா. ஐயோ உக்காருமா உக்காருமா. ஐயோ
காத்து பட்டாலே கரையாதோ
ஏய் மானங்கட்ட பையா, அங்கெல்லாம் கை. ஏய்
கரையுது மனசு உன்னாலே.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
ஏய் ஐ ஐ
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே.
ஓ
நான் காத்திருப்பேன் காத்திருப்பேன் கண்ணில் ஒரு கண்ணாலே. நீ போனாலும் உன் வாசம் போகாது, நீ போனாலும் உன் வாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
என்ன பண்ணிக்கிற?
அந்த
என்ன என்ன புடி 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 என்ன புடி புடிய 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 என்ன புடி என்ன புடி புடி
பட்டு பொண்ண ரோசாவா காத்து கண்ணு மூடாதா, பாசம் என்ன நீ விதைச்சி அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
ஆயா தம்னு ஆயா உக்காருமா உக்காருமா உக்காருமா.
ஏய், என்ன உட்காரு.
எப்பா
ஐயோ
ஐயோ அடிக்கிறேன்
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம்.
அந்த நம்பிக்கை தான் நெஞ்சுக்குள்ளே வைத்திருந்தேன். பத்து ஒண்ணு ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான். பாசம் என்னும் நீரத்தி அசையிலெல்லாம் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருத்து பட்டதம்மா. பட்டாலும் குற்றமில்லை, பாவமே தப்பு விக்கில்லே.
போட்டா ஒரு மரியாதைக்கு அவனுக்கு போட்டா. ஐயோ, என்ன வாதிக்கிற நீ? என்ன வாதிக்கிற? I am a boxer, guys. I am a boxer, Tyson. எங்கங்க பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்சு பண்ணுவேன்.
பாய் பாயிண்ட் எங்க போகுது?
இது போ, இது போங்க ஆட்டம்.
என்ன போங்க?
இது பாக்ஸிங், கையில தான் பஞ்சு பண்ணுவேன்.
வா, கையில பஞ்சு பண்ற வா.
யாரு நீ நின்னுக்கிறதுக்கு நான் நின்று பஞ்சு எங்க வரணும்னு தெரியும். நீ போப்பா.
ஆ அண்ணாயா மூஞ்ச ஃபுல்லா காட்டு ஏமா சீன. ஓ நான் எங்கெல்லாம் எலப்பரா சேர்த்தா உனக்கு?
யாருவா? ஆமா, அவன் எலப்புரு.
நாங்களாம் லவுடி பாம் போட்டு போடுவோம், தாங்க முடியாது.
என்னடி
ஆளுக்கு அஞ்சு அஞ்சு போண்டா சாப்பிட்டு
எவன் அந்த அஞ்சு வச்சான்னு தெரியலடி.
எங்க வந்தான்?
இப்ப அவனை தானே உதைக்க சொன்னேன், என்னையும் வச்சு
ஆமா போ குத்து மதிவா வச்ச என்ன ஆச்சியா?
என்ன நீ எட்டி உதச்சால உதச்ச. இந்த ஒண்ணு வந்து உக்காந்துங்குதே அந்த பையன் ஜாயிட்டு என்ன கை வைக்குது.
குட்டை போட்டுக்கின்னு. டே டே தம்பி டே, ஆரம்பத்துல நீ நானும் ஒரே ஃப்ரெண்டு தான்டா. ஏன்டா அம்மா ஜாயில கை வச்சா? ஏன்டா கை விட்டுதான் விட்ட உன்னை எதுக்கு தானுடா பாச
என்னத்தடா நான் என்ன ஆண்டோல? நானு
யாரு ஆண்டோ யாரு அவன் ஏன் ஓடி விட்டான் உள்ள.
எங்க போயிட்டான்?
ஏ ஃப்ரெண்டா சும்மா பேசணும் வாடா. ஏ டேய் நீ நானும் ஒன்னாவது கிளாஸ்ல இருந்து அஞ்சாவது வரை படிச்சுன்னு வந்த மேடம் வந்துட்டியாடா? ஆ நான் அஞ்சாவது நின்ட்டேன், அவன் போயிட்டான் பன்னெண்டாவது.
ஏன் அவன் பன்னெண்டாவது போனா?
நான் அஞ்சாவது நின்ட்டேன்.
ஏன் என்ன
டீச்சர் ஷாப் வந்தாங்க, அங்கே நின்ட்டேன்.
ஏறி உழுவாமா?
ஏறி எங்குது?
ஐயோ இங்கெல்லாம் ஏறி ஏறி எங்கன்னா ஒன்று காடுக்கான், அது கூட மத்து வீடு கட்டியிருப்பாங்களா?
ஏன் கடிக்கிற? நான் நோத்த மொண்டாட்டி இல்ல.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அத்து வீட்டு முருங்கக்காய் தான்.
ஏய் இப்படி வா.
ஏய் வாயா, என்னாச்சு நின்னுங்கிறா? பாவம் அம்மா ஜலதோஷம் வந்துச்சுக்குதா.
உடம்பு சரியில்லை யாருக்கு?
ஆ ஒன்று தான் சளியில் மூக்கு பிடிச்சிங்குது.
ஜலதோஷம்லாம் இல்லை, சளியில மூக்கு சளி வச்சுக்கிறாங்களா? மூக்கு வச்சுக்கிறாங்க.
ஒரு மாதிரியா பேசுகிறா நீ தான்.
யார்? நானா அவளா? உடம்பு முடியல, உடம்பு முடியல.
உடம்புக்கும் மூக்குக்கும் என்ன சம்மந்தமா?
நீ தன்றா மூக்கல சளிக்குதுன்ற, சளியில மூக்குக்குதுன்ற.
ஆமா, நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, நான் மூக்கு சரியில்லைன்னு தான் சொல்லிங்கிறேன்.
பல எப்படி போடுவான்?
வந்தவன் ஏத்தான் போவான், அதுக்கு நான் மெட்ராஸ் போய் திருப்பி வருவான். போ போ
எனக்கு தெரியாதா? ஏய் வா.
போ போதுமா. ஏய் என்ன என்ன ஆட்டமா நிற்கிற பாரு, ஸ்கூல் பழக்கம் பழகுது.
ஒரு பொம்
டீச்சர் வந்து நிற்க சொன்னா அப்படின்னு டீச்சர் வந்துட்டேன் டீச்சர்.
கால் சரியாவை
மிலிட்ரிக்கா என்னம்மா மிலிட்ரிக்கு ஆள் சேர்க்குறாங்க, காலை சரியாவை.
அதுலடா.
எது அது எல்லாம் இந்த சாமிங்களை பார்த்துக்கிறியா? அப்படி தான் நிற்கும் சாமிங்களாம். என்ன நின்னுங்க?
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கமா வாழ.
தப்பா. ஐயோ
அப்படி அடக்கமா வாழலையா?
வாழ்க்கையில ஒழுக்கம் முக்கியம்.
அம்மா
நான் இங்க ஒழுக்கம் தான் உனக்கு. நாங்க
என் நெஞ்சு வலிக்குதா? என்ன வலிக்குது?
எல்லாமே வலி.
அங்க மந்திரம் வச்சுக்க, உனக்கு நெஞ்சு வலிக்காது.
செத்துருவேன்.
ஒரு அடக்கமா வாழணும்.
நல்லா எப்படி இருக்கிற அப்புறம் அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டிய போல உர பாத்துக்கிறேன்
ஆமா வரா
அந்த ஓர மாதிரியே இருக்கிறா பாரு.
அவ உரமா இருக்கிறா. அப்ப நீ
நானு.
சாரு மாதிரி.
நான் சால் இல்ல.
அப்ப நான் ஓ ஓ ஓ தீராப்பா தீராப்பா தம்பி தம்னு டே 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 தம்னுறா, நான் பாத்துக்கிறேன். நீ எதுவும் பிரச்சனை பண்ண தம்னு.
ஏ யாருடா யாரு?
என் தம்பிமா யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான், நீ அடிச்சா மட்டும் பறந்து பறந்து போடுறான். தம்முன்னு நான் பார்த்துக்கிறேன் தம்னு.
எங்க நான் பார்க்கல இல்ல,
நீ பார்க்கல, அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
வேலை வெட்டிக்கெல்லாம் போறது இல்ல.
போவான் எப்பனா ஒரு தட்டா அவனுக்கு வேலை. என் தம்பி சொல்றமா சவுப்பா இருப்பான்.
யாரடா சொல்ற?
நீ பார்த்தீங்கன்னா தூக்கி முத்து முத்துவ. ஐயோ
அவ தெரியாதா நான்லாம் எவ்வளவு அடக்கமா இருக்கேன் தெரியுமா?
எவ்வளவு வேலை,
எவ்வளோ வேலை, எவ்வளோ வேலை.
எல்லா வேலையும் அம்மா நான் இழுத்து போட்டு செய்யறேன்.
எங்க ஈச்சு போட்டு தான் செய்யற பாவம் என்ன பண்றது?
யாரா நான் எனக்கு செய்யணுமா?
ஈச்சு வேலையை சொல்ற. எவ்வளோ வேலை நீ நானும் கலந்து கலந்து செய்வோம்.
ஆ
தூக்குடானா தூக்கிடுற, வெயிடானா வச்சிடுற, எட்ரானா கொஞ்சம் கஷ்டமாகுது.
நீ சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு.
உப்பு கூடி சொன்னமா அது பாவம் என்ன பண்றது?
இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன். உழைச்சு உழைச்சு ஓட போய்
கையில கூட பூச்சி இந்த இதில் தானே எங்கள் அம்மா லெஃப்ட் பீஸ் கை செம வேலை.
ஆமா எல்லாம் போயிடுச்சு.
இப்படியே பிடிச்சிக்கின்னு போயிருக்குவாங்க பாரு. எல்லாம் இப்படி தான் போயிருக்காங்க. எங்கள் அம்மா இப்படி போயிருக்கும்.
தொடப்பு கட்ட
ஆ ஜாக்கி சூப்பர் தொடப்பம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளிவந்த தொடப்பம். இது டெல்லியில் பொருட்காட்சி வைத்திருந்தார்கள். இப்போதுதான் தனி விமானத்தில் வந்தது. இதை எங்கள் அம்மா ஒப்படைக்கிறேன். எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்கள்.
என்னடா தலை சுத்துது?
தலை சுத்துதுமா.
ஏன் என்ன?
நான் திருப்பதி போக மாட்டேன், திருத்தணி போக மாட்டேன், திருவண்ணாமலையோடு போக மாட்டேன்.
ஏன் எதுக்கு?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்தம்.
நீ எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்தேன். ஐயோ
மலையை பார்க்கல, அங்க நான் பாத்துக்கிறேன். ஏடாத
குத்திட்டா, கண்ணு குத்திட்டா, அந்த தேவடியால குத்திட்டா, கண்ணு குத்துறான். சும்மா வச்சுக்கிறான். அப்படி குத்தனா போற, நல்லா குத்திட்டா. சூடு ஐது கிடக்குறான் பாய்.
இதுல குட்டி டே டே இதுல ஊது.
என்ன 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 ஊத்திட்டானா?
வாயா
ஊத்தி காடாச்சுருவோம்.
அவன் மொத்தம் எடுத்தோடா.
அதற்கு முன்னே நெல்லை இப்படித்தான் தூத்துவார்கள். தெரியாதவர் தெரிந்து கொள்ளுங்கள். அது இப்படித்தான் ஆத்துவார்கள். இப்படித்தான் ஆத்துவார்கள். ஆத்தி விட்டு அப்புறம் படைப்பார்கள் படைப்பார்கள். இப்போது அப்படிலாம் கிடையாது. எல்லாம் தனித்தனியா வந்து விந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் மிஷின் கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமா ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, இதுக்கு மிஷின் வரப்போகுது.
ஏ
நீ என்னென்ன சாப்பிட்ற தனித்தனியா வந்து விழும். இப்ப பாரு, முடி வெட்டுறதுக்கே மிஷின் வந்துச்சு பாரு.
நிஜமாவா?
ஆ, அதுக்கிட்ட போய் இப்படி வெட்டு அப்படி வெட்டுன்னு சொல்லிட்டு துட்டு போட்டுன்னு வச்சுக்க, தலை உள்ள விட்டினா அதே வச்சாச்சு.
எப்படி இப்படி வெட்டுன்னு எப்படி நம்ம சொல்றது?
எல்லாம் பார்த்துப்பாங்க மிஷின் உள்ள வாயில் தான்.
ஏய் அது எப்படின்னு எனக்கு புரியல.
எனக்கு டைட்டாக வெட்டு, எனக்கு இது மாதிரி ஸ்டைலாக வெட்டு அப்படின்னு சொன்னால் தலை விட்டுனா அதே வெட்டு.
ஓ
என்ன நீ என்ன செல்போன் வச்சுக்கிறீங்க? நோண்டி பாரு உள்ள.
நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
நீ என்ன பாப்பன்னு எனக்கு தெரியும், விடு.
என்ன பாப்ப?
என்ன பாப்பா என்ன
வாய் பாரு. இப்ப என்ன சொல்லிட்டான் என்ன? அடு ஒண்ணு அந்த குழந்தைகிட்ட வச்சுக்க நான்
ஏய், டாபர்.
தேவடியா சொல்லாதா, எனக்கு வந்துடும் ஜாப்பு சொல்லாது. நீ என்ன குட்டி குட்டின்ற?
வேணா குட்டி, இன்னொரு முறை அந்த தே சொல்லாத.
நீ நான் பால் குத்திக்கிறேன்னா எனக்கு டீ குடிச்சா பித்தான். சும்மா குட்டி குட்டிலாம் பேசாது நீ.
டேய் உம்மளை அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதுவே செய்யும் வேற லெவலு. நான் கிட்ட வந்தாலே நீ வாந்தி எடுத்துக்க இருப்பேன்.
ஐயோ
அவளை ஃபுல்லாக குடிச்சிட்டு இருப்பேன் நான்.
பயந்துட்டேன்டி. டேய் ஏடாத, எல்லாத்துக்கும் சொல்லணும். அதான் என்ன முறைக்கு இப்படி நான் திரும்பி நான் முறைக்கிறதுனா.
இனிமே இந்த வேலைலாம் காட்ட முடியாதுமா. எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் இனிமே.
ஆ
ஆ கூட்டுறது பெருக்குறது, ஆ கைத்துல வயிற்றுல கைத்துல வயிற்றுல, ஆ எல்லாத்தையும் நீ தான் செய்யணும்.
என்னது? ஆமா
ஆக்குற வேலையெல்லாம் இருக்குது.
ஆ ஆக்கிற வேலை, ஆ இல்லை சாப்பிட்டு கைவிடுற வேலை.
ஏய் ஆமா
ஆ என்ன ஒன்று, எல்லா குப்பையும் நீ தான் போடணும், நீ தான் பெருக்கணும்.
நான் போய் வரது
என்னது?
எல்லா குப்பையும் நீ தான் போடணும், நீ தான் பெருக்கணும்.
அவளே ஆ சரி சரி.
வெங்காயம் குடிச்சு அவ தானே போடணும், கத்திரிக்காய் அஞ்சு அவ தானே போடணும். அதை தான் சொன்னான். என்னடியா ஐயோ தேவையா மாதிரியா சிரிக்கிறேன்.
நான் போய் வரது கூட நீ இடத்துல சுத்தம் பண்ணி கோலம் மட்டும் வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேன்னு சாவல.
மாட்டி விட்டான்.
ஒரு பேச்சு சொன்னா பெரிய வாரி வைக்கிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றாங்க.
அக்கா வந்திருக்கண்டா.
கபாங், கபாங்.